Lebanon இல் Israel ட்ரோன் தாக்குதல். அமெரிக்க இஸ்ரேலிய திட்டத்தை விமர்சித்த சீன தூதர். ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணையத்தை பயன்படுத்த சவுதி அரேபியா ஒப்புதல். மீண்டும் தங்கள் ஊழியர்களை குறைக்கும் ஐடி நிறுவனங்கள். உருகுவேயின் முன்னாள் அதிபர் உயிரிழப்பு. கிரேக்கத்தில் ஆறு தசம் ஒன்று மெக்னிடியூட் அளவில் நில அதிர்வு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். Lebanon இன் தெற்கு கிராமமான கவுலாவில் நேற்றைய தினம் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் மோட்டார் சைக்கிளில் சென்று கெஸ்புல்லா உறுப்பினர் ஒருவர் கொல்லப்பட்டதாக Lebanon பாதுகாப்பு மற்றும் அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்தன. போர் நிறுத்தம் இருந்த போதிலும் Israel Lebanon எல்லையில் பதட்டங்கள் நீடிக்கின்றன. Lebanon இன் அரசு நடத்தும் தேசிய செய்தி நிறுவனம் ஹவுலாவில் உள்ள ஒரு பராமரிப்பு மையத்திற்கு அருகில் ஒரு மோட்டார் சைக்கிளை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்தது. தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதாக சுகாதார அமைச்சகம் பின்னர் உறுதிப்படுத்தியது. பெயர் குறிப்பிட விரும்பாத Lebanon பாதுகாப்பு வட்டாரம் பாதிக்கப்பட்டவர் மர்ஜஜோன் மாவட்டத்தில் உள்ள ஹவுலாவை சேர்ந்த கெஸ்பொல்லா உறுப்பினரான மவுசா அபோத் என்று சின்குவாவிடம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் தெற்கு Lebanon இல் உள்ள கெஸ்பொல்லா போராளிகள் மீது இரண்டு கூடுதல் வான்வழி தாக்குதலை நடத்தியதாக Israel பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. ஒரு இலக்கு ஹவுலாவிலிருந்து இரண்டாவது பியூபோர்ட் ரிச் அருகே இருந்தது. அங்கு ஐடிஎஃப் துப்பாக்கிச்சூடு மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் கெஸ்பொல்லா ராணுவ தளங்களை தாக்கியதாக கூறியது. பியூபோர்ட் ரிஷுக்கு அருகிலுள்ள தளம் கடந்த வாரம் தாக்கப்பட்டதாக ஐடிஎஃப் கூறியது. மேலும் அதன் மறுகட்டமைப்பு Israel உக்கும் Lebanon உக்கும் இடையிலான புரிதல்களை அப்பட்டமாக மீறுவதாகும் என்று கூறினார். காசாவில் போருடன் தொடர்புடைய ஒரு வருடத்திற்கு மேலான விரோத போக்கை நிறுத்தும் நோக்கில் நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்ட போதிலும் எல்லை தாண்டிய தாக்குதல்கள் வந்துள்ளன. அமெரிக்கா மற்றும் பிரான்சின் மத்தியஸ்தத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்தம் பெரும்பாலும் நீடித்தது. இருப்பினும் அவ்வப்போது வெடிப்புகள் தொடர்ந்தன. கெஸ்புல்லா அச்சுறுத்தல்களை நடுநிலையாக்குவதே தனது தாக்குதலின் நோக்கம் என்று Israel கூறியுள்ளது. இருப்பினும் Lebanon அரசாங்கமும் பல அரபு நாடுகளும் Israel மீண்டும் மீண்டும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதாக குற்றம் சாட்டியுள்ளன. இஸ்ரேலியர்கள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று போர் நிறுத்த விதி இருந்த போதிலும் தெற்கு Lebanon இல் இஸ்ரேலிய படைகள் பல மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த நிலைகளை தொடர்ந்து கொண்டுள்ளன. காசா உதவி விநியோகத்திற்கான அமெரிக்க இஸ்ரேலிய திட்டத்தை சீனாவின் தூதரும் விமர்சித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பேசிய பூகாங் காசா வாழும் நகரமாக மாறிவிட்டது என்று கூறினார். மேலும் ஐபிசி எனப்படும் உலகளாவிய பசி கண்காணிப்பு அமைப்பு அந்த பகுதியின் முழு மக்களும் கடுமையான உணவு பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக எச்சரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் ஆக்கிரமிப்பு சக்தியாக Israel தனது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும், உடனடியாக முற்றுகையை நீக்கி பொருட்களை முழுமையாக அணுகுவதை மீட்டெடுக்க வேண்டும் என்று அவர் கூறினார். அமெரிக்காவின் பெயரை குறிப்பிடாமல் ஒரு குறிப்பிட்ட நாடு மனிதாபிமான விநியோக திட்டத்தை முன்மொழிந்துள்ளது என்று பூ கூறினார். ஐநா அமைப்புகள் அதை முற்றிலும் நிராகரித்து விட்டன என்று அவர் குறிப்பிட்டார். மனிதாபிமான உதவியை ஆயுதமாக்க கூடாது, மேலும் பாரபட்சமற்ற தன்மை, சுதந்திரம் மற்றும் நடுநிலைமை ஆகிய கொள்கைகள் எல்லா நேரங்களிலும் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். கடல்சார் மற்றும் விமான பயன்பாட்டிற்காக ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணையதளத்தை பயன்படுத்த சவுதி அரேபியா ஒப்புதல் அளித்துள்ளதாக ஸ்பேஸ் எக்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி elon musk நேற்றைய தினம் தெரிவித்தார். கடல்சார் மற்றும் விமான பயன்பாட்டிற்காக ஸ்டார்லிங்கை அங்கீகரித்ததற்காக சவுதி அரேபியா ராஜ்யத்திற்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன் என்று ரியாத்தில் நடைபெற்ற சவுதி அமெரிக்க முதலீட்டு மன்றத்தில் மஸ்க் கூறினார். டெஸ்லா ரோபோடாக்சிஸையும் நாட்டிற்கு அறிமுகப்படுத்த விரும்புவதாக அமெரிக்க கோடீஸ்வரர் மேலும் கூறினார். இதன் உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கும் ஸ்டார்லிங்க் என்பது மஸ்கின் விண்வெளி நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸுக்கு சொந்தமான ஒரு செயற்கைக்கோள் வலை அமைப்பாகும். இது கிரகத்தில் எங்கும் பிராட்பேண்ட் இணைய அணுகலை வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஐடி நிறுவனங்கள் மீண்டும் தங்கள் ஊழியர்களை குறைக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி ஏஐ மையமாக கொண்ட தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாப்ட் நிறுவனம் நேற்று தேவையற்ற நிர்வாக ஊழியர்களை குறைத்து புதிய தொழில்நுட்பத்தின் நன்மைகளை பயன்படுத்திக் கொள்வதாக கூறியது. இதனால் பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களின் எண்ணிக்கையை அந்த நிறுவனம் உறுதியாக கூறவில்லை. இந்த நிலையில் அமெரிக்க ஊடகத்தின் அறிக்கையின்படி சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களை மைக்ரோசாப்ட் நிறுவனம் பணி நீக்கம் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. பணி நீக்கம் செய்யப்படுபவர்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேர் வாஷிங்டனை சேர்ந்தவர்கள் ஆவர். மாற்றமடைந்து வரும் சந்தையில் வெற்றி பெற நிறுவனத்தை சிறப்பாக நிலைநிறுத்த தேவையான மாற்றங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக மைக்ரோசாப்ட் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இரண்டு வாரங்களுக்கு முன்பு மைக்ரோசாப்ட் நிறுவனம் ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலாண்டு முடிவுகளை வெளியிட்டது. அதன் கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் செயற்கை நுண்ணறிவு வணிகங்களில் வலுவான செயல்திறன் காரணமாக அந்த நிறுவனம் வலுவாக உள்ளது. இந்த ஆண்டு தனது ஐம்பதாவது ஆண்டு நிறைவை மைக்ரோசாப்ட் நிறுவனம் கொண்டாடுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட் ஜிபிடி அறிமுகப்படுத்தப்பட்ட போது தொழில்நுட்பத்துறை பெரும் பாதிப்படைந்தது. ஆனால் தற்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை இரட்டிப்பாக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களில் மைக்ரோசாப்ட் நிறுவனம் முன்னணியில் உள்ளது. முன்னாள் உருகுவே அதிபர் ஜோஸ் பெப்பே முஜிகா நேற்றைய தினம் தனது எண்பத்தி ஒன்பது வயதில் காலமானார் என்று ஜனாதிபதி ஜமண்டு ஒர்சி உறுதிப்படுத்தினார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முதல் முதலில் கண்டறியப்பட்டு அவரது உணவு குழாய் புற்றுநோய் கல்லீரலுக்கு பரவியதாக முஜிகா ஜனவரி மாதம் அறிவித்தார். மேலும் சிகிச்சையை தொடரப்போவதில்லை என்று அவர் கூறினார். எங்கள் தோழர் பெப்பே முஜிகா தலைவர், ஆர்வலர், தலைவர் மற்றும் வழிகாட்டியின் மறைவை ஆழ்ந்த துக்கத்துடன் அறிவிக்கின்றோம். பழைய நண்பரே, உங்களை மிகவும் மிஸ் செய்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு கொடுத்த அனைத்திற்கும் உங்கள் மக்கள் மீதான உங்கள் ஆழ்ந்த அன்புக்கும் நன்றி என்று ஓர்சி சமூக ஊடகங்களில் எழுதினார். உள்ளூர் வார இதழான புஸ்கெடாவுக்கு அளித்த பேட்டியில் முஜிகா இது எனக்கு பாதையின் முடிவு என்று கூறியிருந்தார். மேலும் எனது சுழற்சி முடிந்துவிட்டது என்று கூறினார். அவர் தன்னை நிம்மதியாக விடுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் மான் வீடியோவின் புறநகரில் உள்ள தனது பண்ணையில் அடக்கம் செய்ய விரும்புவதாகவும் தெரிவித்தார்.
புதுதில்லியில் உள்ள ஒரு பாகிஸ்தான் அதிகாரியை நேர்மறையற்ற நபர் என்று இந்தியா அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் பாகிஸ்தான் இந்திய உயர்ஸ்தானிகராலய அதிகாரி தொடர்பாகவும் அதே நடவடிக்கையை மேற்கொண்டது. நள்ளிரவில் வெளியிடப்பட்ட ஒரு ஊடக அறிக்கையில் இஸ்லாமாபாத் இந்திய அதிகாரி தனது சலுகை பெற்று அந்தஸ்திற்கு பொருந்தாத செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற உத்தரவிட்டது. பாகிஸ்தான் அரசு இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயத்தில் ஊழியர் ஒருவரை சலுகை பெற்ற அந்தஸ்திற்கு பொருந்தாத செயல்களில் ஈடுபட்டதற்காக அவரை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளது என்று பாகிஸ்தான் வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த முடிவை தெரிவிக்கும் விதமாக இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரி இன்று வெளியுறவு அமைச்சகத்திற்கு நேரில் ஆஜராக அழைக்கப்பட்டார் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் முன்னதாக புதுதில்லியில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிக காரியாலயத்தில் உள்ள ஒரு அதிகாரி உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்ட பின்னர் இந்தியாவால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டது. கிரேக்கத்தில் ஆறு தசம் ஒன்று மெக்னிடியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. நில மேற்பரப்பிலிருந்து சுமார் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் நில அதிர்வு ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எகிப்து தலைநகர் கெய்ரோவிலும் Israel, Lebanon, துருக்கி மற்றும் ஜோர்தானிலும் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் குறித்த நில அதிர்வால் எந்தவிதமான சொத்து சேதங்களோ உயிர் சேதங்களோ ஏற்படவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.